கிருஷ்ணராயபுரத்தில் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் புதிய திட்டப் பணிகளுக்கான பூமி பூஜையிட்டு அரசு மேல்நிலைப்பள்ளி முன்னூற்று ஐம்பது மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள்களை வழங்கினார். கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கம்மநல்லூரில் ஊராட்சி பொய்கைப்புத்தூரிலிருந்து மேட்டு மகாதானபுரம் வரை உள்ள இணைப்பு சாலை தரத்தினை மேம்படுத்த எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் முப்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கும், கீழமுனையனூரில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் புதிய சமுதாய கூடம் கட்டும் பணிக்கும் எம்எல்ஏ சிவகாமசுந்தரி பூமி பூஜையிட்டு பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் கிருஷ்ணராயபுரம் பேரூராட்சி அலுவலகத்தில் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் ரூபாய் எழுபத்தி ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பில் முப்பத்தி நாலு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான பணி ஆணைகளையும் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணராயபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் நூற்று நாற்பத்தி எட்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கும், பழைய ஜெயங்கொண்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நூற்று பதினோரு மாணவ மாணவிகளுக்கும், சின்ன சங்கிலி அறுபத்தி ஆறு பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளையும் வழங்கினார்.